இன்று ஆங்கில வருடப்பிறப்பு சிறப்பான நாளில் எங்களது பகுதியில் விநாயகர் ஆலயத்தில் இந்த வயதான பாட்டி அவர்கள் இறைவனை விநாயகரை வணங்குவதற்கு வந்துள்ளார். இவர்களுக்கு அடியானால் முடிந்த சிறு உதவி கொடுக்கின்றேன். அவர் உணவு கேட்டார், வாங்கி வந்து கொடுத்தேன். டீ சாப்பிடுவதற்கு சிறு உதவி கேட்டார், டீ சாப்பிட காசு கொடுத்துள்ளேன். 2026 முதல் தான தர்மம் இதுதான். இந்த தாயாரும் அவர் குடும்பத்தாரும் நலமாக இருக்கும். இந்த தாயாரின் வறுமை நீங்கி நலமாக வாழவும், நமது அடியார்கள் அனைவரும் சிறப்பாக வாழவும் அடியேன் பிரார்த்தனை செய்கின்றேன்.
பிள்ளையாரே துணை, பிள்ளையாரே துணை, விநாயகர் துணை.
இந்த தாயாரை பாருங்கள். 90 வயதான தாயார் தினமும் விநாயகர் ஆலயத்திற்கு வந்து விநாயகரை வணங்கி மனம் மகிழ்கின்றார். அவருக்கு முடிந்த அளவு நாம் உதவி செய்கின்றோம். அவரும் நலமாக வாழட்டும்.
பிள்ளையாரே போற்றி, விநாயகர் போற்றி.
திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம், திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.